அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான வங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே. செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே இருபத்தி இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிப்போம். இருபத்தி ஓராவது பாசுரத்தினாலே கண்ணனம்பெருமானை எழுப்பினாள். இருபத்தி இரண்டாவது பாசுரத்தினாலே கண்ணன் எழுந்து உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்க, உன்னுடைய கட்டாட்சம் வேணும் என்று பிரார்த்திக்கிறாள் இப்பாசுரத்தினாலே. உன்னுடைய குளிர்ந்த கட்டாட்சம் எங்கள் மேலே பட வேணும், எங்களுடைய சாபமத்தனையும் விலக வேணும், உன்னுடைய கடைக்கண் பார்வை எங்கள் மேலே பட வேணும், உன்னுடைய குளிர்ந்த திருவருள் எங்கள் மேலே விழ வேணும் என்று இப்பாசுரத்தினாலே பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. கண்ணன் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். இப்ப எழுந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறான். அப்போ கண்ணா, நீ எந்த சிங்காசனத்துல அமர்ந்திருப்பாயோ அந்த சிங்காசனத்துக்கு கீழே நீ படுத்துருக்கக்கூடிய பள்ளிக்கட்டிற்கு கீழே நிறைய ராஜாக்கள்லாம் வந்து உன்னுடைய திருவடியை பணியும் அவர்கள். அவர்கள்லாம் முன்காலத்துல எப்படி இருந்தா? செல்வ செருக்கினாலே, ராஜாங்கிற செருக்கினாலே, செல்வம் இருக்கிறபடினாலே செருக்கினாலே இருந்தார்கள். இப்போ அந்த செல்வமெல்லாம் விலகியது, தங்களுடைய திரள்ங்கிறது அழிந்தது. இப்போ உன் திருவடியை பற்றி இருக்கிறார்கள். அங்கண்மா ஞாலத்து அரசர். அம் அப்படின்னா அழகிய, கண் அப்படின்னா இடமுடைத்ததான, அங்கண் மா மான்னா பெரிய, ஞாலம் ஞாலம்னா பூமி, அழகிய நிறைய இடம் உடைத்ததான பெரியதான பூமி. அந்த பூமியை அங்கண்மா ஞாலத்து அரசர், அந்த பூமியை ஆளக்கூடியவர்கள் ராஜாக்கள், அரசர், அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் தங்களுடைய அபிமானம், தான் தான் அப்படிங்கிற அகங்காரம், அந்த அகங்காரத்தை விட்டு அபிமானத்தை விட்டு அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். சங்கமிருப்பார், சங்கம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல சங்கம் அப்படின்னு பெயர். சங்கம்னா கூட்டம் அப்படின்னு பெயர். அதனால கூட்டம் கூட்டமா ராஜாக்கள்லாம் வந்து கண்ணனுடைய திருவடியை பணிகிறார்களாம். அதை போல திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய நாங்க அத்தனை பேரும் அனன்ய கதியாய் உன்னுடைய திருவடியை பற்றுகிறோம். அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சைதாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம்பெறச் சிந்தித்துய்மினோ என நம்மாழ்வார் அருளி செய்கிறார். ஒரு ராஜா சில இடத்துல ஒரு பூமிக்கு ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கு ஒருத்தர் தலைவராக இருப்பார். அதை விட ஒரு நகரத்துக்கு ஒருத்தர் தலைவராக இருப்பார். ஒரு தேசத்துக்கு ஒருத்தர் தலைவராக இருப்பார். ஒரு பேரரசுக்கு ஒருத்தர் தலைவராக இருப்பார். அதை போல இந்த பூமி முழுக்க ஒருத்தர் தலைவராக ராஜாவாக இருக்கிறார்னு வைத்துக் கொள்ளுவோம். அப்படி அவர் ராஜாவா இருந்தாலும் எத்தனை வருஷம் அவர் அரசாட்சி புரிவர்? ஒரு அஞ்சு வருஷம் ராஜாவா இருக்கலாமா? ஒரு பத்து வருஷம் ராஜாவா இருக்கலாமா? ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ராஜாவா இருக்க முடியுமா? நூறு வருஷம் ராஜாவா இருக்க முடியுமா? அப்படி இருக்கிறார்னே வச்சுப்போம். பூமி முழுக்க அவருக்கு தான் சொந்தம், அவர் தான் ராஜா. அதை போல ஐம்பது வருஷம், எண்பது வருஷம், நூறு வருஷம் ராஜாவா இருக்கிறார். ஆனா தவறான வழியிலே ராஜ்யத்தை ஆண்டபடியினால இன்னைக்கு எல்லா செல்வத்தையும் இழந்து விட்டார். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர். இப்ப ராஜ்யத்தை இழந்து பிக்ஷை எடுத்துத்தான் சாப்பிடணுங்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. இரவு பொழுதுல பிக்ஷைக்காக வரும்போது ராத்திரி படுத்துட்டு இருந்த ஒரு நாய் மேல காலை வச்சு மிதிச்சிட்டார். அதனால அந்த நாய் இவருடைய காலை கடித்து விட்டது. காலை கடிச்செடுத்து அதுல மருந்து போடலை, அது புண்ணு ஆறினாலும் அது கருப்பா அந்த கால் வந்து அந்த கால் முழுக்க கருப்பாயிடுதான். அந்த புண்ணு எல்லாம் சீல் வச்சு கோத்து அது அப்படியே கருப்பாயிடுதான். அதனால கருணாய் கவர்ந்த காலர்.
நாய் கவர்ந்த கருக்காலர் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்ல கருப்பா இருக்கக்கூடிய ஒரு நாய் கடிச்சிடுதான், அதனால நாய்க்கடி வாங்கின காலை உடைய ராஜா. இல்லைன்னா கரு வச்சுண்டு இருந்த நாயாம். முன்னொரு காலத்துல இந்த ராஜா என்ன அடித்தான், ராஜா அவனுடைய ஆட்கள் என்னை அடித்தார்கள், அதுக்கெல்லாம் இவன் தானே காரணம், அதனால கரு வச்சுண்டு கடிச்சுதான். குட்டி போட்டதுன்னா அப்போ அந்த இடத்துக்கு நாம போகவே முடியாது. பழகுன நாயா இருந்தாலும் அது நம்ம பக்கத்திலேயே விடாது. அதனால அதை போல இருக்கக்கூடிய ஒரு நாய் கருநாய் கவர்ந்த காலர். சிதகிய பானையர், கையில ஓடு, அந்த ஓடு வச்சுதான் அவர் பிக்ஷை எடுத்து சாப்பிடணும். அதுவாவது சரியா இருக்கான்னா அதுவும் ஓட்டையா இருக்கான், ஒழுகுகிறதாம். கருநாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண. அவர் இந்த தேசத்துல ராஜாவா இருந்தார், இப்போ பணம் இல்லை, எங்கேயோ போய் பிக்ஷை எடுத்தார்னா அப்ப தெரியாது. ஆனா எந்த தேசத்துல ராஜாவா இருந்தாரோ அதே தேசத்திலேயே பிக்ஷை எடுத்து சாப்பிட்டா அப்ப எவ்வளவு அவல நிலை, அந்த நிலை இவனுக்கு ஏற்பட்டிருக்கிறதாம். பெருநாடு காண. அவன் ராத்திரி பிக்ஷை எடுக்க வரான், ஆனா வீதியில இருக்கக்கூடிய எல்லாரும் அவனை பார்த்துட்டே இருக்காளாம். அவன் தான் ராத்திரி எல்லாரும் தூங்கின உடனே பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தானே பிக்ஷை எடுக்க வரான். அப்ப எதுக்கு இவாள்லாம் பார்க்கணும், தூங்க வேண்டாமான்னா? இதே ராஜாவை ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் பார்க்கணும்னு போன சமயத்துல ஆறு மாசம் காத்திருந்தேன். அப்பவா இப்பவா, இந்த நேரம் சரியில்லை, இப்போ பார்க்க முடியாதுன்னு எத்தனை தடவை இந்த ராஜா என்னை அலக்களித்தார். ஆனா அந்த ராஜா என் வீட்டு வாசல்ல பிக்ஷை எடுக்கிறத நான் பார்க்க வேண்டாமா? அதனால அவர் எவ்வளவு தாமதமா இரவு வந்தாலும் இவா முழிச்சுண்டு இருந்து பார்க்கறாளாம். பெருநாடு காண இம்மையிலே பிக்ஷைதாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம்பெறச் சிந்தித்துய்மினோ. ஆனா அந்த ராஜாவினுடைய நிலை ஒருத்தருக்குன்னு இல்லை, யாருக்கு வேணாலும் ஏற்படும். ஆனா திருநாரணன் எம்பெருமானுடைய திருவடியை பற்றினால் இவனுக்கு ஒரு காலும் தாழ்ச்சி ஏற்படாது, வாழ்ச்சி மட்டுமே ஏற்படும். அதனால திருநாராயண பெருமாளுடைய திருவடியை பற்றுங்கள்னு நம்மாழ்வார் அருளி செய்கிறார். அப்படிப்பட்ட ராஜாக்கள், நிறைய காலம் ஆண்ட ராஜாக்கள், பூமியை மொத்தத்தையும் ஆண்ட ராஜாக்கள் இப்ப அந்த ராஜ்யத்தை இழந்து அகங்காரத்தை குலைத்து கண்ணனுடைய திருவடியை பற்றி இருக்கிறார்களாம். அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே.
பகவத் ராமானுஜருடைய சீடர், அவருக்கு அருளாள பெருமாள் எம்பெருமானார் அப்படின்னு பெயர். ராமானுஜருக்கும் எம்பெருமானார்னு பெயர். அவருடைய சீடரான அருளாள அருளாள பெருமாள் எம்பெருமானார்னு ஒருத்தர், அவருக்கும் எம்பெருமானார்ங்கிற சப்தம் சேர்ந்து இருக்கிறது. ஒரு முறை அவர் தன்னுடைய மடத்துல, அருளாள பெருமாள் எம்பெருமானார் தன்னுடைய மடத்துல வசித்து வருகிறார். அப்ப மேலக்கோட்டை திருநாராயணபுரத்துல இருந்து ஒரு நாலு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருவரங்கத்திற்கு வந்தார்கள். அனந்தாழ்வான், தொண்டனூர் நம்பி, மருதூர் நம்பி, எச்சான் முதலானவர்கள்லாம் அவர்கள் திருவரங்கத்திற்கு வந்தார்கள். திருவரங்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து, இங்கே எம்பெருமானார் மடம் எங்க இருக்கிறது அப்படின்னு கேட்டாளாம். உடனே அந்த திருவரங்கத்துல இருப்பவர் கேட்கிறார் இவாளை பார்த்து, எந்த எம்பெருமானார் மடம் அப்படின்னு கேட்டாராம். இவர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். எம்பெருமானார்னா பகவத் ராமானுஜர், அவரைத்தானே எம்பெருமானார்னு சொல்லுவா. அப்ப இன்னொரு எம்பெருமானார் இருக்கிறாரா? நாங்க அந்த எம்பெருமானாரெல்லாம் பார்க்க வரல, பகவத் ராமானுஜராகிற எம்பெருமானாரை பார்க்க வந்தோம் சொன்னாலாம். அப்படின்னா வலது பக்கம் போங்கோ, அங்கதான் ராமானுஜருடைய மடம் இருக்கிறது சொன்ன உடனே அவர்கள் ராமானுஜரை ஆசிரயிக்கணுங்கிறதுக்காக சென்றார்கள். இப்ப இவா பேசின்னு இருந்தா இல்லையா, அதை உள்ளே இருந்து அருளாள பெருமாள் எம்பெருமானார் கேட்டுக்கொண்டு இருந்தார். உடனே அவர் வெளியில வந்தார், கடப்பாரை எடுத்தார். தன்னுடைய மடத்தை கடப்பாரையினால குத்தி உடனே இடிச்சு போட்டாராம். எல்லாரும் கேட்கிறா, சுவாமி எதற்காக நீர் உம்முடைய மடத்தை இடித்தீர் அப்படின்னு கேட்க, நான் என்ன செஞ்சிருக்கணும், எப்ப ராமானுஜருடைய சீடராக ஆனேனோ அப்பவே ராமானுஜருடைய மடமே என்னுடைய இருப்பிடம் அப்படின்னு இருக்கணும். ஆனா அப்படி இல்லாம இந்த இடத்துல தனியா ஒரு மடத்தை நான் நிர்மாணம் செய்து அதுல வசித்து வருகிறேனே, அது கூடாது. எந்த எம்பெருமானார் மடம்னு கேட்கும் அளவு நான் இருந்து விட்டேனே, ரெண்டு எம்பெருமானார் சம்பிரதாயத்துல இருப்பதுங்கிறது கூடாது. அந்த எம்பெருமானாருடைய பெயரை நான் கொண்டு இருந்தாலும் அப்போ அவருக்கு சமமாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டுவிடும். அதனால எனக்கு அகங்காரம் விளைந்துவிடும். நான் என்றென்றைக்கும் ராமானுஜருக்கு தாசன், அவர்தான் எனக்கு ஆச்சாரியன், நான் அவருக்கு சீடனாகவே இருக்க வேணும். அதனால அந்த மடத்துக்கு சமமாக இன்னொரு மடத்தை நான் வைத்து கொண்டு இருப்பதுங்கிறது கூடாது. இத்தனை நாள் அறியாமல் செய்துவிட்டேன் அப்படின்னு சொல்லி உடனே அதை இடித்து ராமானுஜருடைய திருவடியை ஆசிரியித்து அன்று தொடக்கமாக ராமானுஜருடைய மடத்திலேயே அருளாள பெருமாள் எம்பெருமானார் வசித்தார் என்று ராமானுஜரை பற்றி வரக்கூடிய சரித்திரம். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, எந்த எம்பெருமானார் மடம் அப்படின்னு கேட்டதையே அவரால் பொறுக்க முடியல. அதனால எனக்கு அகங்காரம் விளைந்துவிடும் அப்படின்னு சொன்னார்னா, அப்ப நம்ம பூர்வாச்சாரியர்கள்லாம் எப்படி அகங்காரத்தை குலைத்து அவர்கள் பக்ன அபிமானர்களாக அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள்ங்கிறத நாமும் தெரிந்து கொள்ள வேணும். அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. காஞ்சிபுரத்துல ஒருத்தர் தன்னுடைய தாத்தாவனிடத்துல வரதன் அப்படின்னு ஒரு பிள்ளை தன்னுடைய தாத்தாவனிடத்துல ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் கேட்டார். அப்போ அவர் நன்னா சொன்னார். ஆனா அவருக்கு வயதான காலம், வயதான காலமா இருக்கிறபடியினால நீ கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் என்னால பதில் சொல்லக்கூடிய சாமர்த்தியம் இப்ப இல்லை. நீ கேட்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாவற்றையும் போக்கும் அளவு சக்தி சாமர்த்தியம் எனக்கு இப்ப இல்லை. ஆனா திருவள்ளரைக்கு சென்றால் அங்க திருவள்ளரையில ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு எங்களாழ்வான் அப்படின்னு பெயர். திணவுகிடச் சொல்லுவான் திருவெள்ளறை சோழியன், அதனால அங்கு சென்று கேள் அப்படின்னு சொன்னாராம். உடனே வரதன் என்கிற அந்த பிள்ளை அவர் காஞ்சிபுரத்துல இருந்து அவர் திருவள்ளரைக்கு வந்தார். எங்களாழ்வான் விஷ்ணு சித்தர் அப்படின்னு பெயர். அவருடைய இருப்பிடத்திற்கு வந்து அவர் கதவை தட்டுறார். பெரிய ஸ்ரீபாஷ்ய வித்வான். கதவை தட்டின உடனே உள்ள இருந்து அவர் கேட்கிறார், யாரு வந்திருக்கா அப்படின்னு கேட்டார். உடனே இந்த வரதன், நான் வரதன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே உள்ள இருக்கிறவர் பார்த்து, நான் செத்து வாரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டார். அந்த பிள்ளை நேர அழுதுண்டே காஞ்சிபுரத்துக்கு வந்து தன்னுடைய தாத்தாவினிடத்துல சொன்னது, யார் வந்திருக்கான்னு கேட்டார். அப்ப நான் வரதன் வந்திருக்கிறேன்னு சொன்னேன், நான் செத்து வாரும் அப்படின்னு சொல்லிட்டார். நான் செத்து வாரும்னா அவர் என்ன சொல்றாரா? நான் செத்து போயிட்டேன்னா நான் எப்படி போய் கேட்க முடியும்? அல்லது நான் செத்து வாரும்னு நான் அவர் தன்னையே சொல்லுகிறாரா? அப்ப அவர் இல்லைன்னா நான் யாரிடத்துல சென்று கேட்பேன்? நான் செத்து வாரும்னா என்ன அர்த்தம், எனக்கு புரியலையே கேட்டார். உடனே அவ தாத்தா சொல்லி அனுப்பினார். இப்ப அந்த பிள்ளைக்கு புரிஞ்செடுத்து நேர மறுபடியும் திருவள்ளரைக்கு வந்தார். திருமாளிகை வாசல் கதவை தட்டினார். உள்ளே இருந்து யார் வந்திருக்கா குரல் கேட்டது. இப்ப அந்த பிள்ளை பார்த்து, அடியேன் வரதன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னானாம். உடனே எங்களாழ்வான் பார்த்து உள்ள வாரும் அப்படின்னு கூப்பிட்டாராம்.
முதல்ல என்ன சொன்னா? நான் வரதன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, உள்ள அழைக்கவில்லை. இப்ப என்ன சொன்னா? அடியேன் வரதன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா. உடனே உள்ளே உள்ளே அழைத்து கொண்டார். அப்ப நான் செத்து வாரும்னா என்ன அர்த்தம்? நான்னா பிள்ளையையோ நான்னா ஆச்சாரியனான தன்னையோ சொல்லவில்லை. நான் அப்படின்னா நான்கிற அகங்காரத்தை குலைத்து கொண்டு வாரும். நாம யாரிடத்துல பேசினாலும் நான் நான் அப்படின்னு சொல்றோமே, அதை உபயோகப்படுத்தவே கூடாது. அடியேன் தாசன் அப்படின்னு பேசணுமா. அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ. குழந்தைகள் கிண்கிணின்னு ஒண்ணு வச்சு விளையாடும், அது அப்படியே ஆட்டும். அதனுடைய வாய் எப்படி இருக்கும்னா அது கொஞ்சம் திறந்திருக்கும், அதுக்குள்ள ஒரு முத்து இருக்கும், மணி இருக்கும். அது கொஞ்சமா திறந்திருக்கும் அதனுடைய வாய். முழுக்க திறந்திருந்தா திறந்திருந்தா அந்த முத்து வெளியில வந்து விழுந்துடும். முழுக்க மூடி இருந்ததுன்னா சத்தம் வராது. அப்ப அந்த கிங்கிணியை எப்படி பண்ணியிருப்பான்னா அதனுடைய வாய் பாதி திறந்திருக்கும், உள்ள அந்த முத்துங்கிறது இருக்கும். அதை நாம் ஆட்டினோம்னா கிணி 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 கிணின்னு சத்தம் வரும். அதை போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, உன்னுடைய கட்டாட்சம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா எங்கள் பேர்ல விழ வேண்டும். பகவானுடைய கட்டாட்சம் சடக்குன்னு மொத்தமா விழுந்ததுன்னா நம்மால தாங்க முடியாது. காவேரியில இறங்கினோம்னா மெல்லமா கரையில இறங்கணும், அப்புறம் முட்டளவுக்கு இறங்கணும், அப்புறம் இடுப்பளவுக்கு இறங்கணும், தோளளவுக்கு இறங்கணும், அப்புறம் அந்த இடத்துல நீந்தி செல்லலாம். நாம இறங்கும் போதே நேர நீந்தினோம்னா அதனுடைய வேகத்துல அடித்து கொண்டு சென்றுவிடும். அதனால செங்கன் சிரிச்சிருதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். திங்கள் சந்திரன், ஆதித்யன் சூரியன். அதனால திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். பகவானுடைய கண்ணு சந்திரனை போல இருக்கிறதாம், பகவானுடைய கண்ணு சூரியனை போல இருக்கிறதாம். சந்திரனை போல தன்னுடைய பக்தர்களை அனுகிரகம் செய்கிறான், சூரியனை போல எதிரிகளை எரித்து விடுகிறான். அதனால திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அம் கண் இரண்டும் கொண்டு, அம் அழகிய கண் பகவானுடைய கண்ணு, அம் கண் இரண்டும் கொண்டு பகவானுடைய இரண்டு கண்களாலேயும் எங்களை கட்டாட்சிக்க வேணும்.
அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். பகவானுடைய கட்டாட்சம் நம் பேர்ல பட்டா நம்முடைய பாப்பங்கள் அத்தனையும் விலகும், நம்முடைய சாபங்கள் அத்தனையும் விலகும், நமக்கு சத்வகுணம் அப்படிங்கிறது உண்டாகும், பகவத் பக்திங்கிறது உண்டாகும், ஞானம்ங்கிறது வளரும், பக்திங்கிறது வளரும், வைராக்கியம்ங்கிறது வளரும், பிராபியத்துறை அப்படிங்கிறது நமக்கு உண்டாகும். ஜாயமானம் ஹி புருஷா எம் பశ్చేத் மதுசூதனஹ சாத்விகா சது விக்ஞேயா சவை மோக்ஷார்த்த சிந்தகா அப்படின்னு சாஸ்திரம் தெரிவிக்கிறது. அதனால அப்படிப்பட்ட உன்னுடைய கண்களால எங்களுடைய பாபத்தை போக்குவாய், எங்களை கட்டாட்சிப்பாய் என்று இப்பாசுரத்தினாலே பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். அடுத்த பாசுரத்தினுடைய அர்த்தம் என்ன என்பதை நாளைய தினம் நாமும் அனுபவிப்போம். எல்லோரும் கேட்க வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொண்டு இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.
அங்கள் மாஞாலத்து அரசர் அங்கள் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்தனே பள்ளி கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கச்சீரு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போலே. அங்கள் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே. அங்கள் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழந்தேலோரெம்பாவாய். எங்கள் மேல் சாபம் இழந்தேலோரெம்பாவாய்.
அந்த சிங்காசனத்துக்கு நடந்து செல்ல வேணும். உன்னுடைய நடை அழக நாங்கள் பார்த்து கண் குளிர ஆனந்தத்தை அடைய வேணும். உன்னுடைய தேஜஸ சிங்கத்துக்கு ஒப்பு சொன்னோம். அந்தணரே வாரும், நான் எந்த அந்தணரை பார்த்தாலும் அவருக்கு வேண்டியதை கொடுத்தே தீருவேன். உமக்கு என்ன வேணுமோ கேளும்.